கம்யூனிசத்தினால நீங்க வந்து ஒரு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்த்தவே முடியாது எதையுமே. இது திட்டமிட்டே உலக நாடுகளை அடிமைப்படுத்துவதற்கு ஒரு யூதன் போட்ட திட்டம். இவ்வளவுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
அதான் டாஸ் கேபிட்டலா நீங்க பாக்குறீங்களா?
அதுதான் இதோட நோக்கமே. மக்கள், அதாவது பேசிக்கா என்னன்னா, அரசர்கள் இருந்தாங்க, ரொம்ப வலுவான அரசர்கள் இருந்தாங்க நிறைய பேர். அந்த அரசர்களை பேக்கப் பண்றதுக்கு மதங்கள் இருந்தது. இந்த சிஸ்டம் உடைக்கிறதுக்கு இந்த யூத கும்பலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இந்த சிஸ்டம் உடைக்க முடியல. எப்படி உடைப்பீங்க? மதங்கள் மக்களோட நம்பிக்கை, மக்கள் நம்புறாங்க, கடவுள் நம்புறாங்க. அந்த அந்த மதங்கள் அரசர்களை வச்சிருக்கு. அரசர்களுக்கும் மதத்துக்கும் ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. இப்படி ஒரு சிஸ்டம் போய்கிட்டு இருக்கு. இதை உடைச்சாதான் பணத்தால் கட்டுப்படுத்த முடியும். புரியுதுங்களா? ஏன்னா பணம் தான் பவர்னு கொண்டு வரணும்.
முழுக்க முழுக்க பணம் தான் பவர்.
ஆனா அங்க இல்ல, அப்படி கவர்மெண்ட் இல்ல, அப்படி இல்ல. கவர்மெண்ட்ல ரெண்டு பவர் இருந்துச்சு அந்த டைம்ல. கிங் இருப்பாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரிலிஜியன், அது ரிலிஜியன்ல ஒரு கிங் இருப்பாரு. இது ரெண்டு தான் பவர்.
ஃபார் எக்ஸாம்பிள் போப் மாதிரி.
போப் மாதிரி. இப்ப இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் கவர்மெண்ட்ஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. பல அரசர்கள் இருக்காங்க அந்த டைம்ல. அப்ப யோசிச்சான், இந்த சிஸ்டம் உடைக்கணும். இந்த சிஸ்டம் எப்படி உடைக்க முடியும்? மக்களோட நம்பிக்கை உடைச்சாதான் இது உடையும். நம்ம மக்கள் நம்பிக்கையை எப்படி உடைக்க முடியும்? அப்ப மக்கள்ல அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள இந்த சிஸ்டமே தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணும்.
ரெபல்
மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரணும். அப்ப அவனுக்கு அவனோட கோபத்தை அதிகரிக்கணும். அந்த கோபத்தை நியாயப்படுத்தணும். அந்த நியாயப்படுத்துறதுக்கு முன்னாடி அறிவியலை கொடுக்கணும். அவன் செய்யற அட்டுழியத்தை அது விடுதலைன்னு பேசணும்.